Hi எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி அவருடைய எபிசோடு. ஸோ இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா எவிக்ட் ஆகிட்டாங்க. உண்மையிலேயே அது ஒரு நிகழ்வாக இருந்தது. நல்லா விளையாடிச்சு அந்த பொண்ணு. இவ்வளோ தூரம் வந்ததுன்றது அது மிகப்பெரிய வெற்றி. பிக் பாஸ்லாம் வந்து ரொம்ப பெருமையாக வாழ்த்தி அனுப்புனார். அதெல்லாம் கேட்கும் போது ஒழுங்காக விளையாடி இருந்தால் கமருதீன்லாம் வந்து இந்த மாதிரி தான் எவிக்ட் ஆகி போனால் கூட ஒரு தலை நிமிர்ந்து போகலாம். இன்றைக்கி வந்து அதை குறிப்பாக 2 முறை அழுத்தி சொன்னார். நீங்கள் கவலையாக போடாதீங்க, நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் போகிறீங்க சுபிக்ஷா, தலை நிமிர்ந்து போங்க, உங்களுடைய கதவு திறக்கம் உங்களுடைய வெற்றி படிக்கட்டு அங்கேருந்தே ஆரம்பிக்குதுன்ற மாதிரி நல்லா பாசிட்டிவாக சொல்லி அனுப்பிச்சார். அந்த மாதிரிலாம் கமருதீன் வந்து அந்த மாதிரி எவிக்ட் ஆகிட்டு போயிருந்தானா கேட்டிருப்பான். ஆனால் அவன் மேலே நமக்கு வந்து ஒரு சின்ன பரிதாபம் வருது. ஆனால் அவன் பண்ணதெல்லாம் யோசிக்கும் போது, இந்த பார்வதி கூட சேர்ந்து அவன் பண்ண விஷயங்கள்லாம் யோசிக்கும் போது வர்ற பரிதாபமோ வேணாம் அப்படின்னு தோணுது. ஸோ அப்படி நடந்துக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, 2 பேருமே வந்து ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு எந்த விதமான ஒரு மரியாதையும் இல்லாமல் கேவலப்பட்டு தலை குனிந்து வெளியே போனார்கள். வாழ்க்கையில் இது வந்து ஒரு பாடம். ரொம்ப ஆடக்கூடாது, ரொம்ப ஆட்டம் போட்டோன்னா அப்படின்றதுக்குள்ள நிலைமை தலைகீழாக மாறிடும்ன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் பார்வதி அண்ட் கமருதீன். பார்வதி குறிப்பாக சொல்வேன். பார்வதி வந்து அந்த கேட்டுக்கிட்ட வந்து நின்று அது கமருதீனுக்காக காத்திருக்கிறதுலாம் இல்லை. கமருதீன் வருவானா கூட 2 பேரும் ஒன்றா போனான். பிக் பாஸ் எதனா சொல்லுவாரா, சரி ரெட் கார்டு கொடுத்துட்டீங்க, ஏதாவது அட்வைஸ் எதனா பண்ணி அனுப்புவாரா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுச்சு போல. சரியான பல்பு கொடுத்தாங்க. யாரும் எதுவும் பேசலை, கிளம்பு காற்று வரட்டோம்னாங்க. தலை குனிஞ்சு தான் வெளியே போக வேண்டிய ஒரு கேவலமான நிலைமை. காரணம் என்னன்னா, நீ பண்ண விஷயங்கள் அப்படி. எவ்வளோ பேரை நீ வதம் கொட்டிக்கிற, எவ்வளோ பேரை நீ வந்து அவங்க போகும்போது நான் சிரிச்சிருப்ப, எவ்வளோ கிண்டல் பண்ணியிருப்ப, நீ என்ஜாய் பண்ணியிருப்ப. அதற்கான பலனை நீ அனுபவிச்ச பார்வதி. இப்போ கூட அரோரா வந்து டிக்கெட்டு பின்னாடி ஜெயிச்சிச்சு. அப்படி ஜெயிச்ச கூட வந்து கமருதீனோட வந்து பேசி நிற்கும்போது அரோரா போயிடுவாளா, டிக்கெட்டு பின்னாடி இருந்தால் கூட எவிக்ஷன் இருக்கும்ல, அதில் போயிடுவாளா? அது வந்து என்னன்னா அரோரா ஜெயிச்சிச்சு, அரோரா போயிடுவாளா வெளியே? அவள் வெளியே போகும்போது இன்னும் நல்லா நல்லா பாருங்க மக்களே, கனி போகும்போது நல்லா என்ஜாய் பண்ணிச்சு. சர்க்காசமாக வந்து கனி வெளியே இருக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி சார், நன்றி சொல்லிடுங்க மக்களுக்குன்ற மாதிரி. அப்போ கூட விஜய் சேதுபதி கேட்டிருப்பாரு, ஏன் கனியை வெளியே அனுப்புறதுக்கா? இல்லை சார் எனக்கு ஓட்டு போட்டதுக்கு அப்படின்னு மாற்றிருக்கும். ஸோ அந்த மாதிரி இது உள்ளே இருந்து இந்த விக்ரமோ இந்த சபரியோ இந்த அரோராவோ இங்கேருந்து யாருமே சரி வெளியே போயிருந்தாங்க வச்சுங்களேன், திவ்யாவோ யார் வெளியே போயிருந்தாலும் அவ்வளோ ஆட்டம் போட்டுருக்கும், அவ்வளோ சந்தோஷப்படும். வயிற்றுச்சல் தாள முடியல நேற்று அரோரா ஜெயிச்ச உடனே அந்த வயிற்றுச்சலில் போயிட்டு அந்த கார்டில் போயிட்டு அந்த மார்னிங் சாங் காட்சி பாருங்க, அந்த மதுரை ஜில்லா அந்த பாட்டுக்கு இவ்வளோ பெரிய தோத்துட்டோன்றது. அது மாதிரியான ஒரு தோல்வியை தாக்கிக் கொள்ளாத, ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத, மற்றவங்க மேலே உண்மையான அன்பை காட்ட தெரியாத ஒரு ஈன பிறவிகள், எப்படி சொல்றது தெரியல. அதாவது இது வரைக்குமே வந்து சீசன் எல்லா சீசன்லையும் வந்தவங்க கிட்ட ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்டாவது இருக்கும், ஏதாவது காரணம் இருக்கும், அவங்களுடைய சண்டையில் எல்லா பிரச்சனையில் காரணம் இருக்கும். எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஆனால் எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டு அப்படி ஒரு கேரக்டருங்க இது. அப்பா நல்ல காலம் கடைசியாவது முச்சு விட்டீங்க. வரப்போகிற நாளாவது கொஞ்சம் அமைதியாக பார்க்கலாம். சண்டை வரட்டங்க, நம்ம வந்து அதுக்குன்னு வந்து அப்படியே அமைதியாக எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கல. எல்லாத்துக்குமே வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். சம்பந்தமே இல்லாமல் நோண்டிக்கின்னு, சம்பந்தமே இல்லாமல் கத்திக்கின்னு, ஒரு ஒரு டாஸ்க்லேயும் வந்து தேவையில்லாமல் அந்த டாஸ்க்கை வந்து ஸ்பாயில் பண்ணி பிக் பாஸை பேச விடாமல், ரூல்ஸை மதிக்காமல், மைக்கு போடாமல், அவங்க கூட சேர்ந்துக்கணும் ஆட்டம் போட்டு பல விஷயங்கள் செய்ததனுடைய விளைவு மக்களே அதனுடைய பலன் என்பதை பார்வதி அனுபவித்து வெளியே போயிருக்கு. இப்போவுமே அது திருந்தாது. இப்போவுமே வந்து ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்லாம் இருக்காது. உடனே மயிலுங்களா அப்படின்னு சொல்லும். பாருங்க, நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்க, கொஞ்ச நாள் அது பேட்டி கொடுக்கும், அப்போ என்ன பேசுதுன்னு பாருங்க. உடனே அப்போவுமே வந்து சொம்பு தூக்கி வந்துடுவாங்க பின்னாடி, பத்தியா கெத்துடா எங்கால அப்படின்ற மாதிரி. பத்திய காரணங்க அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க வச்சுங்க. ஸோ மக்களே, நம்ம ஒரு பெண்ணுக்கு எதிராக பேசல. அரோராவும் ஒரு பெண் தான், திவ்யாவும் ஒரு பெண் தான், சுபிக்ஷாவும் ஒரு பெண் தான். அந்த பெண்களுக்கெல்லாம் நான் வந்து ஆதரவாக நிற்கிறேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ பெண்களுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதனால் நான் பெண்ணுக்கு எதிரானவன் இல்லை, பார்வதிக்கு எதிரானவன். பார்வதி பெண்ணா இல்லையான்னு கேட்டால் அது எனக்கு எப்படி தெரியும்? அவங்க நடந்ததெல்லாம் பார்த்தா அந்த பெண்ணானெல்லாம் விட்டுருங்க, அவங்கள வந்து ஒரு ஒரு உயிரினமாக என்னால் ஏற்றுக்க முடியல, எந்த உயிரினமாகவும். ஏன்னா எல்லா உயிரினத்துக்கும் வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கும். அந்த மாதிரி சிறப்பு எதுவுமே என்னால் பார்க்க முடியல. நம்பிக்கை வராதுங்க இந்த மாதிரி கேரக்டர் கூட. கமருதீன் இருக்கிறவன் வந்து பாவம் தலையை போய் அவனே விட்டு நல்லா வெட்டு, இன்னும் வெட்டு, சைட்டில் வெட்டு, அங்கே வெட்டு, இங்கே வெட்டுன்னு வெட்டு வாங்கி வெளியே போவான் பாவம். மறுபடியும் பாருங்க, அங்கே வந்து பரிதாபம் தான் நமக்கு பரிதாபம். பண்ணதெல்லாம் மறக்கிற அளவு வந்து பார்வதியோட சேர்ந்து நிறைய கிரைம் ரேட் கூடி போச்சு. அதுக்காக சொல்லுவோம். மற்றபடி வந்து அவனுக்கும் ரெட் கார்டு கொடுக்க வேண்டியதுதான், கொடுத்தது சரிதான். அதனால சாண்ட்ரா ஒரு நடிப்பறைக்கு அதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, சும்மான சீனை போட்டு பார்வதியும் கமருதீனையும் அனுப்பிச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், அது ஒரு நடிப்பறைக்கு தான். நிறைய வீடியோ நான் போட்டுருக்கேன், கழுவி கழுவி ஊற்றிக்கிறேன் சாண்ட்ராவை. ஆனால் இந்த விஷயத்தில் சாண்ட்ரா பண்ணதை நான் கண்ணை மூடிக்கின்னு அது பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு பார்வதியும் கமருதீனும் போயிட்டாங்களா, ஏன்னா சாண்ட்ரா வந்து நடிச்சுட்டாங்க வெளியே எடுத்துது, அது நடிக்கட்டும் எல்லாம் பண்ணிட்டாங்க. பார்வதியும் கமருதீனும் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்களா, கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, பளிச்சுன்னு பார்க்கறதுக்கு எல்லாமே வந்து மனநிறைவோடு பார்க்க முடியுது, தெளிவாக இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். சாண்ட்ரா வந்து நடிப்பாறைக்கு தான், யார் இல்லைன்னு சொல்லுது. சாண்ட்ரா வந்து இங்கே ஒன்று பேசும், அங்கே ஒன்று பேசும், பார்வதி கிட்ட ஒன்று பேசியிருக்கோம், விக்ரம் கிட்ட ஒன்று பேசியிருக்கோம், சுபிக்ஷா கிட்ட ஒன்று பேசியிருக்கோம், திவ்யா கிட்ட ஒன்று பேசியிருக்கோம். திவ்யா மேலேயே வந்தது மிகப்பெரிய அபாண்டத்தை பழியை போட்டது எல்லாமே பண்ணுச்சு, இல்லைன்னு சொன்னேன். ஆனால் பார்வதி என்கிற பீடை ஒழிய வேண்டும் என்றால் இது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். பல நிகழ்வுகளுக்கு வந்து பெருசாக வந்து இந்த பிக் பாஸ் டீம் எதிர்வினை ஆற்றலை, இந்த நிகழ்வுக்கு வந்து எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள். அது விஜய் சேதுபதி அவருடைய நண்பருடைய மனைவி அப்படி பண்ணிட்டாங்கன்ற கோபத்தில் பண்ணாரோ, இல்லை டீம் வந்து பார்வதி போதும், இதுக்கப்புறம் பார்வதியுடைய தயவு தேவையில்லை, இது ஒரு நாள் ஓட்டி இருந்ததே வந்து தலைவலியாக இருந்தது, எல்லாம் கழுவி ஊற்றிருந்தாங்க, எப்பயாவது ஒரு வாய்ப்பு கட்சி தண்ணி தூக்கி போட்டிருந்தாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் சரி. ஒன்று சொல்லிடுறேன், ஒரு படத்தில் வின்னர் நினைக்கிறேன், வடிவேலு சொல்லுவார், அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து நான் லவ் பண்ணணும், உனக்கெல்லாம் செட் ஆகாது, உன்னெல்லாம் லவ் பண்ணாது, நான் ஒன்றா அதை பண்ணுறேன்ட்டு பிரசாந்த் சொல்லுவாப்புல. சரி, நீயோ நானோ யாரோ ஒருத்தர் அந்த குடும்பத்துல வந்து ஒரு பொண்ணை நீ லவ் பண்ணு, எனக்கு வந்து அந்த குடும்பம் நாசமாக போனோம் அதுதான் அப்படின்வாப்புல. அது மாதிரி இந்த பார்வதி வெளியே போகிறதுக்கு சாண்ட்ரா வந்து நடிச்சு தான் வெளியே அனுப்பிச்சதுன்னா பரவாயில்ல, எனக்கு வந்து எப்படி இருந்தாலும் சரி பார்வதி வெளியே போனோம். என்னன்னா கூடவே கமருதீன் போயிட்டா, கமருதீன் வந்து நிறைய வார்த்தைகளை விட்டான், பார்வதியோட சேர்ந்து அந்த சாண்ட்ரா வந்து பிடிச்சி தள்ளதில் அவனும் பெரும் பங்கு வகித்தான். அதனால வந்து வேற வழியே இல்லை, தப்பிக்கவே முடியாது. அவனுக்கு பல வாய்ப்புகள் கொடுத்து அதை பயன்படுத்திக்கல. பல இடங்கள்ல பார்வதியை பற்றி பலருமே சொல்லியுமே கூட அதை புரிஞ்சிக்கல. அதற்கான தண்டனையை அவன் வந்து அனுபவிச்சிட்டான். அதனால சாண்ட்ரா வந்து ஃபுல் ஆக்டிங் போட்டு பார்வதி கமருதீன் வெளியே அனுப்பிட்டா அப்படின்னு சொன்னாலுமே எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்ற. சாண்ட்ரா வந்து நடிப்பறிக்கிட்டா, நானும் பல இடத்துல சொல்லிக்கிறேன், இப்போ சொல்கிறேன், நமக்கு இந்த பீடை ஒழியணும், அவ்வளோதான். அதுதான் நமக்கு எய்மாக இருந்தது. ஸோ ஃபைனலி இந்த எபிசோடில் அரோராவுக்கு டிக்கெட் ஃபினாலி கார்டு விஜய் சேதுபதியை உள்ளே வந்து கொடுத்தாரு. பாவம் பார்வதி இதெல்லாம் வெளியில் பார்த்து வயிற்றுலையும் வாயிலையும் அச்சுக்கும் போல இருக்குது. ஐயோ போவானா இருப்பேன்னு நினச்சேனே, போகும்போது நான் வந்து என்ஜாய் பண்ணலான்னு நினச்சேனே, ஆக்சுவலி இந்த மாதிரி எவிக்டாகி வந்திருந்தா கூட பரவாயில்லையே, மரியாதை இருந்திருக்கும், ஏவி போட்டிருப்பாங்க, ஃபைனலுக்கு கூட்டிருப்பாங்க, அதுக்கப்புறமா விஜய் டிவி ப்ரோக்ராமெல்லாம் போயிருக்கலாம், எவ்வளோ கனவுலாம் கண்டோமே, விட்டு வேற வந்திருக்கோமே, ஒட்டி வேற எடுத்துன்னு போகலான்னு நினச்சோமே, இப்போ எதுவுமே இல்லாமல் உட்காந்துக்கின்னு இந்த அரோரா டிக்கெட்டு பின்னாடி கார்டு வாங்குறத பார்க்குறமே. அவ்வளோ பண்ண பார்வதி நீ ஒரு ஒரு எபிசோடும் எவ்வளோ வந்து டென்ஷனோட ப்ரெஷரோட பார்த்துருப்போம் நீ வரும்போதெல்லாம். அதை நீ கொஞ்சமாவது அனுபவிக்க வேணாவா? அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். கர்மா கொடுத்த குருமா நல்லா ஊற்றி சாப்பிட்டே பெஸ்டி சாப்பிட்டே பார்வதி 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 சொல்லிட்டு பாரு திவ்யாவும் அரோராவும் பார்வதி சாப்பிடுமா. ஸோ இந்த பீட பார்வதியினுடைய அந்த தாக்கம் என்பது இன்னமுமே வெளியில வந்து சில பேர் அது எப்படிங்க சபரி வந்து பார்வதி வந்து கண்ணில் அடித்து கலக்கிட்டான், அவ்வளோ பெருசாக வீங்கிச்சு அந்த பொண்ணுக்கு. அதுக்கு என்ன பெருசாக நீங்கள் வந்து தண்டனை கொடுத்தீங்க, அவனை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பாங்க விட்டுட்டீங்க. அப்புறம் வந்து விக்ரம் வந்து காலை குத்தி வச்சுட்டான், ஆதிரை கீழே விழுந்தா என்ன இருக்கும்? அறிவு இருந்தால் பேசுவாங்களே பாரு, பைத்தியமாடா உங்களுக்கு. விளையாட்டில் போயிட்டு பார்வதிக்கு அவனுக்கும் வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அதில் வந்து அடிபட்டது, அதுதான் விபத்து, ஆக்சிடென்ட்னு சொல்லிச்சு பாரு பார்வதி. இதை வேணுமுன்னே செய்த விஷயத்தை சாண்ட்ராவை பிடிச்சி பிளான் பண்ணி அவ சாண்ட்ரா வந்து பாத்ரூம்ல இவங்க செய்த கசமுசாக்களை வெளியே கசிய விட்டுட்டான்றதுக்காக மஞ்ச வச்சு வன்மை வச்சு இந்த டாஸ்கை பயன்படுத்தி கீழே தள்ளிச்சு பாரு.
அந்த மாதிரி சபரி பண்ணலடா. அதனால எதை எதோட நான் ஒப்பிடுவீங்க? விளையாட்டில் நிறைய பேருக்கு நிறைய அடிபட்டுருக்கா, ரத்தம்லாம் வந்திருக்கு. அது வந்து எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாம நடக்கிறது, இயல்பா நடக்கிறது. அந்த டாஸ்கில் ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து இடிச்சுட்டு விழுறது, இல்லை வந்து பிசிக்கலாக அடிப்படுறது, இதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கிறது. திட்டம் போட்டு வன்மை வச்சு வஞ்சம் தீர்க்கறதுக்காக உன்னுடைய பர்சனல் மேட்டர் அவங்க சொல்லிட்டாங்க வெளியில அப்படிங்கிற ஒரு காரணில செய்த வேலை கிடையாது. சபரி செய்ததோ உள்நோக்கத்தின் அடிப்படையில் நடந்தது கிடையாது. அதோட இதை கம்பேர் பண்ணி அதுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்தீங்களா, இதுக்கு மட்டும் ஏன் ரெட் கார்டு கொடுத்தீங்க அப்படின்னு முட்டாள்தனமான கேள்விகளை வெளியில வச்சுட்டு இருக்காங்க சில தற்கூரிகள் தான். இங்க வந்து ஒரு 90% மேல வந்து இந்த பார்வதியினுடைய எவிக்ஷன், அதாவது ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதை கொண்டாடுறாங்க மக்கள். பிக் பாஸ் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அங்கங்கே மீதி இந்த HS தான் வந்து அது எப்படி பார்வதிக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கலாம், கமருதீன் கொண்டா கொடுத்துருக்கலாம், அப்போ கூட வந்து கமருதீன் கொடுத்துருக்கலாமா? ஏன்னா கமருதீனே வந்து பார்வதியால தான் வெளியே போனான். உண்மையிலேயே அவன் மேலே கொஞ்சம் பரிதாபமாவது வருதுடா. அதாவது தப்பை உணர்ந்து ஒரு சில இடங்கள்ல அவன் வந்து வருந்திருக்கிறான். நேற்றெல்லாம் அழுதான். பார்வதி கடைசி வரைக்குமே வந்து தப்பை உணராதுடா. அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண தான் பார்க்கும், அதில் நியாயம் கற்பிக்க தான் பார்க்கும். இந்த ரெட் கார்டு கொடுக்கணும்னா வெறும் ரோஸ்ட் மட்டும் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்கன்னா அது மன்னிப்பு கேட்டுக்காது, ஒரு மயிரும் கேட்டுக்காது. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு விஜய் சேதுபதி எதிர்க்க நான் ஒன்றா சாரி கேட்டுக்கிறேன் சார் கேட்டுட்டு அது முடிச்சிட்டு இருக்கும். சும்மா சமூகத்தில் வந்து நான் வந்து ஒரு அடையாளத்தை காட்டுவேன், முற்போக்கு, பகுத்தறிவு, பெரியார் பற்றி, பெண்ணிய பேச்சாளி, அது இதெல்லாம் சும்மா காட்டுவேன், சீனை காட்டுவேன். ஆனால் எனக்கு மட்டும் வந்தால் மட்டும்தான் அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன், மற்றவங்களுக்காகலாம் நான் போய் நிற்க மாட்டேன். எல்லா கதையும் இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய திமிங்கலத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். பார்வதி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஜுஜிபி. சமூகம் என்பதே வந்து நம்ம எப்படி இருந்தாலும் பல விதமான விமர்சனங்களை வைக்கும், பலவாறு பேசும். அப்படி பேசுது, அப்படி விமர்சனங்களை வைக்குதுன்றதுக்காக நம்ம கேவலமாக இருந்தோமா? நம்ம நேர்மையாக இருந்தாலும் நியாயமாக இருந்தாலும் கட்டுப்பாடோட ஒழுக்கத்தோட நெறியோடு இருந்தாலுமே விமர்சனம் வைக்க தான் செய்யும். எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சிடாது. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் எப்படி வேணா இருப்பேன்னு கேடு கட்ட ஒரு வாழ்க்கை நீ வாழ்வேன், ஒரு குணாதிசயத்தை நீ வச்சு பண்ணா தப்பு மாட்ட. மற்றவங்களுக்காக நம்ம வாழ்வதான். ஆனால் நாம வந்து நம்மளை ஏமாத்திக்காம வாழணும். நீ வந்து யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டே, உனக்கே நீ உண்மையாக இருக்க மாட்டே அப்படின்றதான் உன்னுடைய உன்னை பார்த்து உன் கேரக்டரை பார்த்து நான் எந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பச்சை டப்பு டப்பு நிறம் மாறும், அதை ஓவர்டேக் பண்ணிவிடுவோம் பார்வதி. ஸோ இந்த பார்வதின்ற ஒரு பீடை அவ்வளோ நெகட்டிவிட்டியை பரப்பிட்டு போயிருக்குங்க இந்த வீட்டில். அதெல்லாம் ஒழிச்சு கிழிச்சு இன்னைக்கு பார்க்கும்போது அவ்வளோ அமைதி நிலவுது. இவனுங்க வந்து பார்வதி இல்லைன்னா ஷோவே போகாதே, இதுக்கப்புறம் நாங்கள் பிக் பாஸை பார்க்க மாட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் வந்து பிக் பாஸே வந்து மறந்துடுவோம், பார்வதி இல்லைன்னா ஒன்றுமே இல்லை இந்த ஷோ, போங்கடா வேலையை என்ன பாருங்கடா. இன்னும் கூட பார்வதி பார்வதின்னு கட்டின்னு தொங்கின்னு அழுதுன்னு. அப்போ அடுத்த சீசனில் என்ன பண்ணுவீங்க? இதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் சீசனை இழுத்து மூடுவாங்களோ? பார்வதியை மட்டுமே நம்பி தான் நான் இருந்தது, இப்போ எப்படின்னா 9 சீசன் போச்சு அல்டிமேட்டோட. இப்படி வந்து ஒரு புது மூட நம்பிக்கையை வளர்ச்சி எடுக்கிறானுங்க வெளியில் உட்காந்துக்கின்னு. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்வதியால் தான் வந்து இந்த ஷோவே போச்சு அப்படி இப்படின்னு வந்து நீங்கள் பில்டப் பண்ணுறீங்கல்ல, இது கர்மத்துக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுத்து கழிவு ஊற்றி எல்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து மாறுற மாதிரி இல்லை, கடைசி வரைக்குமே மாறல. சரி, ஒரு பக்கம் வந்து அது சண்டை போடுறது எல்லாம் பண்ணுது, மக்களும் வந்து அதை பார்க்குறாங்க. பிக் பாஸ் பார்க்கறதுக்கு எரிச்சலோடாவது பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு காரணமாக இருக்குதுன்றதுக்காக நிறைய வாய்ப்புகள் கொடுத்து வச்சுருந்தாங்க. நீ என்ன பண்ணாலுமே உள்ளே வச்சுனே இருப்பாங்களா? நான் உன்னை இல்லை, இந்த பீட பார்வதிக்கு சில பெண்கள் கூட சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சில பெண்கள், அதாவது அந்த பிஆர் டீமில் இருக்கிறதுக்கு தான், அதுங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையானே தெரியல. ஒரு குடும்பத்தில் இருக்கிற பொண்ணுங்களா இருக்கிறீங்க நீங்கள். அது உள்ளே வந்து எவ்வளோ கேவலமான ஆபாசமான வார்த்தைகள் பேசிக்குது, ஆபாசமாக நடந்துருக்குது, நார்மலைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பாத்ரூமில் கமருதீனோட இருந்த விஷயத்த சாண்ட்ரா கிட்ட சொல்லுச்சுன்னா அது எல்லாருக்கும் தெரிய வராதா? அது தெரியாமல் இருந்துருமா? இந்த நாய் குலைச்ச விஷயம், அதுக்கு முன்னாடி வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவில் பண்ண விஷயம், பல இடங்கள்ல வந்து கமருதீன் மேலே தான் முழுசாக பாடியை போட்டு படுத்துக்குது. எவ்வளோ அசிங்கமான பேச்சு. கடைசியாக நியூ இயர் செலிப்ரேஷனில் கூட ஹார்ட்டாக மாறிடுவான்னு கேட்குது. இதெல்லாம் எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, நார்மலைஸ் பண்ணுறீங்க? ஒரு பொண்ணுன்னா உணர்வுகளை அடக்க முடியாது, அது தப்பு இல்லையே, அவள் ஃபீலிங் தானே சொல்கிறா, ஒரு ஆண் மேலே வந்து காதல் வரக்கூடாதா அப்படின்னா, நான் இதுனா பிக் பாஸ் வீடுன்றது எல்லாருமே வெட்ட வழியாக பார்க்குற இடங்க. ஐயோ எல்லாருமே பார்க்குறாங்க, நிறைய பேர் குடும்பத்தோடு பார்க்குறாங்களே, குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்களே. இது ஓரளவு கட்டுப்பாடோடு இருக்கணுமே, ஒரு கண்ணியமாக இருக்கணுமே, நெறியோடு இருக்கணுமே, நியாயமாக இருக்கணுமே. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மானம் கெட்டு போய் அது ஒரு விஷயம் உள்ள பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு வெளியில வந்து வெக்கமே இல்லாமல் முட்டு குத்துருக்கிறீங்க நீங்கள். நம்ம என்னன்னா நாலு சவுத்துக்குள்ள நடக்கிறதுலாம் விடுங்க, வெளியில சமூகத்தில் கூட இப்போ வெளியே வந்துச்சு, அது எதனா பண்ணிட்டோம், யாருன்னா விமர்சனம் பண்ண போறாங்க? பிக் பாஸ் ஷோவில் எல்லாருக்குமே தெரியுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக விமர்சனம் இருக்க தானே செய்வாங்க. அதை நீங்கள் நார்மலைஸ் பண்ணிட்டு போறீங்க. அந்த மாதிரி பல கேவலங்கள் உள்ள சேர்ந்துருக்குங்க, நீங்கள் இல்லைன்னு மறுக்க முடியுமா? அது உள்ள பண்ணதெல்லாம் ஃபுல்லாக அரிப்புங்க, நமச்சல், காட்சி. அதை வந்து நீங்கள் எப்படி வந்து அது உரிமையாக வந்து வெளியே பேசுவீங்க? அது வந்து அவங்களுக்கான உரிமைன்னு சொல்லுவீங்க. ஒரு பொது இடத்துல வந்து அந்த மாதிரி பண்ண முடியுமா? எல்லாரையும் வந்து எகத்தாளமாக பேசுறது, நக்கல் அடிக்கிறது, நையாண்டி பண்ணுறது, கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அதனுடைய ஆட்டிடியூட்லாம் பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தான் நீங்கள் ரசிக்கிறீங்க? வாந்தி வரல உங்களுக்கு, திவ்யா சொன்னது போல. அது மாதிரி கேவலமாக பண்ணிட்டு இருந்த ஒரு பார்வதியை அது இல்லைன்னு பற்றியா ஷோ வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? இதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் ஷோவே நடக்காதா? என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? இந்த மாதிரி ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுகிறீங்க மூட நம்பிக்கையா. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அமைதியாக இருந்தது இன்னைக்கு, ரொம்ப நல்லா இருந்தது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிது இந்த பீடை போனதுக்கு அப்புறமா. இந்த பீடையை முட்டு குத்துனவங்க வெளியில் வந்து பல விதமாக பேசுவாங்க தான், பிக் பாஸ் இப்போ வந்து சப்புன்னு ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கலவையாங்க சண்டை சச்சரவு, பாசம், அன்பு, நெகிழ்வு எல்லாமே அந்த பிக் பாஸில் இருக்குது, இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் அந்த வெறும் நச்சுத்தன்மையோடு சுற்றிட்டு இருந்த அந்த பீடை பார்வதி ஒழிஞ்சதுன்றது உண்மையிலேயே பாசிட்டிவாக இருக்குது, அமைதியாக இருக்குது, சுகமாக இருக்குது. ஓகேங்களா? மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.